எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் நல்லா இருப்பீங்க, ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். சரிங்களா? சரி, அடுத்து இன்னைக்கு என்ன ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாங்க. சரிங்களா? இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி இந்த ரோட்டோரமாக விற்பாங்கல்ல chinese வடைன்னு சொல்லிட்டு, அதை நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க. நம்ம வீட்டிலேயே கொண்டு வந்துடலாம் கடையை, ரோட்டு கடையை. சரிங்களா? அதுக்கு இப்போ தேவையான பொருளை பார்க்கலாம். சிம்பிளுங்க, சிம்பிள் தான். அவங்க கலர் பொடி ஆட் பண்ணுவாங்க, நம்ம கலர் பொடி ஆட் பண்ணுறது கிடையாது. சரிங்களா? அது ஒன்று தான் வித்தியாசம். வீட்டிலேயே கலர் பொடியெல்லாம் வேண்டாங்க நமக்கு, நம்ம இயற்கையாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம் பாருங்க. இதுக்கு ஃபேமஸ்ஸு முட்டைக்கோசுங்க. இப்போ மைதா மாவு மைதா மாவு இரநூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. இரநூறு மைதா மாவு. சரிங்களா? அடுத்து ஒரு நூறு கிராம் கடலை மாவுங்க. சரிங்களா? அதையும் போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து முட்டைக்கோசுங்க ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கால் கிலோ கூட போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. சரிங்களா? நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அடுத்து பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தேவையானது போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சூப்பராக இருக்கும் மக்களே, ட்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தான் நமக்கு வாசனை போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் சாப்பிட்டு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். பிசைஞ்சு பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு பார்த்துட்டு பத்தாட்டா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ம் முதல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சரிங்களா? நல்லா இருக்கும் முட்டைக்கோசுக்கு சூப்பராக இருக்கும் இந்த வடை. அவங்க வந்து லைட்டாக தாங்க இந்த கடலை மாவு ஆட் பண்ணுவாங்க, நம்ம கூட கொஞ்சம் ஆட் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வந்து கடலை மாவு விலை ஜாஸ்தி கொஞ்சம், மைதா மாவு விலை கம்மி. அவங்க அதை பார்ப்பாங்க, நம்ம அப்படி இல்லை. நம்ம டேஸ்ட்டு, நம்ம ஆரோக்கியம், அதை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதனால தான் இரநூறு மாவுக்கு நூறு மாவு நான் போட்டிருக்கிறேன்.
சில கடையில் போ கடலை மாவு போடாமலே செய் செய்யவும் செய்கிறாங்க. சரிங்களா? எல்லோரும் இல்லை, தெரியாமல் செய்கிறாங்களா இல்லை தெரிஞ்சு செய்கிறாங்களா, நமக்கு அவங்களுக்கு என்ன அதில் லாபமாக நமக்கு தெரியலைங்க. சரிங்களா? இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டும். சரிங்களா? எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்குதுங்க. அவ்வளோதான். பிசைஞ்ச உடனே முட்டைக்கோஸ் நல்லதான மக்களை சா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி சாம்பாரில் போட்டு பொரியல் பண்ணி நம்ம சாப்பிட்ருக்குறோம். இப்படி இவ்வளோ முட்டைக்கோஸ் கடையில் போட மாட்டாங்கங்க. சும்மா வியாபாரம்னாலே நமக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த இவ்வளோ போட்டு நமக்கு இவ்வளோ நல்லா செஞ்சு இப்படி நமக்கு போட மாட்டாங்க. அதனால தான் மக்களை நான் இவ்வளோ வீட்டிலேயே செஞ்சுக்கலான்னு உங்களுக்கு செஞ்சு காட்டலாம். நீங்களே சொல்லுவீங்க, ஏ இவ்வளோ தானா, அதை நம்மளே செஞ்சிடலாமே அப்படின்னு. நீங்கள் ட்ரை பண்ணட்டும். தெரியாமல் இருக்கிற மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியல, என்கிட்டயே கேட்டிருக்கிறாங்க, எப்படி இது எப்படி செய்கிறாங்க, சிகப்பாக இருக்குது, இது எப்படி இருக்குது, எப்படி அவங்க கலர் பொடி ஆட் பண்ணியிருக்காங்க. மக்களை நம்ம ஆட் பண்ணல. சரிங்களா? திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து எல்லோரும் சாப்பிடணும். இந்த இந்த பதம் போதும் மக்களே. சரிங்களா? இந்த அளவில் போதும். ம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் மக்களை கொஞ்சம் ஒட்டாமல் நல்லா வரும். சரிங்களா? நம்ம பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை போட்டுக்கிட்டே கூட பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஆப்ஷனோ அப்படி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆ இந்த பாருங்க, இப்படி போட்டுக்கலாம். ம் சூடாகிட்டுருக்கு மக்களே. இங்கே பாருங்க, சிறுசாகவோ பெருசாகவோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளோட சாய்ஸ் தான். நம்ம வீட்டில் நம்ம தானே செய்கிறோம். நம்ம அதை அழகுபடுத்தி அதை பண்ணியெல்லாம் சாப்பிட வேண்டாம். நமக்கு டேஸ்ட் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக கிடச்சா ஆரோக்கியமாக சாப்பிட்டா போதும். பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கோங்க, சிறுசாக வேணாலும் போட்டுக்கோங்க. இவ்வளோதான். டக்குன்னு ரெடி ஆயிரும் மக்களே. ஒரு முட்டைக்கோசு வெட்டினோமா, ரெண்டு கருவேப்பிலை பிச்சு போட்டோமா, வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் பலகாரத்துக்கு. வெட்டி போட்டு டக்கு டக்கு டக்குன்னு இந்த பிசைஞ்சு போட்டு கூட கடலை மாவு ஆட் பண்ணுறதுனால சூப்பராக இருக்கும். வெறும் மைதா போடக்கூடாது, கடையில் வெறும் மைதா தான் போடுறாங்க. நம்ம உப்பு ஆட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். சரிங்களா? கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சரிங்களா?
எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ எடுத்துடலாம் மக்களே, ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த ப பக்குவத்தில் போதும் மக்களே. பார்த்தீங்களா, இந்த இது முட்டைக்கோசு வெங்காயம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? முட்டைக்கோசு வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. ரோட்டோரமாக விற்கிற chinese வடை ரெடிங்க. காரப்பொடி ஆட் பண்ணலாங்க. நம்ம ரியலாக பண்ணியிருக்குது. சரிங்களா? டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த முட்டைக்கோசு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், முட்டைக்கோசு பாருங்கள், நல்லா இருக்கும். சரிங்களா? சூப்பராக பார்த்தீங்களா? கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடலாங்க. டேஸ்ட் பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி எடுத்துக்கோங்க. சரிங்களா? நாங்கள் வைக்கிற சக் தக்காளி சட்னி நீங்கள் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக மொறு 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 மொறுன்னு நல்லா இந்த சட் தக்காளி சட்னிக்கு இதுக்கு செம்மையாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா? முட்டைக்கோசு வெங்காயம் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. சரிங்களா? அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.